புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.
இங்கு சொல்லாத இடம் கூட குளிரின்றது, மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது.
நதி நீர் நீயானால் கரை நானே, சிறு பறவை நீயானால் உன் வானம் நானே.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம். என்ன பேர் உங்களுக்கு?
Vithuja.
விதுஜாக்கு இன்றைக்கு வெட்டிங் ஆனிவர்சரியாம் அப்படின்னு சொல்லி ஒரு அக்கல் அன்பா கேக் அதோட சேர்த்து கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்க. Happy wedding anniversary.
Thank you so much.
சரி, எத்தனையாவது ஆனிவர்சரி இது?
ரெண்டாவது.
ரெண்டாவது, செகண்ட் இயர்.
யா.
உங்களுக்கு ஹேண்ட்பா ஒரு கேக் ஒன்று கொடுத்து விட்டுருக்காங்க. சரி, ஒரு அழகான கேக் ஒரு மினி பலூன் டெக்கரேஷனோட அனுப்பியிருக்காங்க ஹார்ட் வடிவுல. இந்த நாள்ல இந்த கேக்கை கட் பண்ணி இந்த நாளை செலிப்ரேட் பண்ணட்டுமாம் அப்படின்னு அனுப்பி விட்டுருக்காங்க. சரி, எப்படி போகுது அப்ப வெட்டிங் ஆனிவர்சரி?
ஹாப்பியா இருக்கு.
ஹாப்பியா இருக்கு.
ஓம்.
ஹாப்பியா போகுது. யாரு இதை உங்களுக்காக அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்ட். அவர் எங்க இருக்கிறார்?
ஜெர்மனி.
ஜெர்மன்ல இருக்கிறார். உங்களை அவர் மிஸ் பண்ணி அனுப்பியிருப்பாருன்னு உங்களுக்கு தோணுதா? அப்படியா?
ஓம்.
அவர் அனுப்பலையே.
அவரை விட்டா வேறு யாரும் இல்லை.
அவரை விட்டா வேற யாரும் இல்ல அனுப்புறதுக்கு. யாரோ ஒரு ஆட்கள் இருக்கிறபடியே தான் அனுப்பியிருக்காங்க. ஞாபகமா உங்களுக்கு விஷ் பண்ணி இந்த ஒரு சர்ப்ரைஸ உங்களுக்காக அனுப்பி விட்டுருக்காங்க. யாரா இருக்கும்?
அவர் தான் மட்டும், வேறு யாரும் இல்லை.
அவர் தான். சரி, அவரை ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு.
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
ம்.
சரி, மிஸ் பண்றீங்களா அவங்க இங்க இல்லைண்டு?
ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன்.
ரொம்ப மிஸ் பண்றீங்க.
அழுத மாதிரி இருக்காது.
அழாத பிள்ளையே அழ வைக்கிறீங்க நீங்க. சும்மா கதைச்சு அவ வடிவா தான் கதைச்சு கொண்டிருக்கிறா. என்ன, உங்களுக்காக இன்னும் நிறைய கிஃப்ட் அனுப்பி விட்டுருக்காங்க. சரியா? சரி, இப்ப செகண்ட் வெட்டிங் ஆனிவர்சரி தானே? சரி, உங்களோட ஹஸ்பண்ட்ல என்ன விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ஓம்.
எதுன்னு சொல்ல முடியாது, எல்லாமே பிடிக்கும்.
எதுன்னு சொல்ல முடியாது, எல்லாமே பிடிக்கும். சரி, கேக் பாரமா இருக்கா? வச்சிருக்கிற கஷ்டமா இருக்கா? சரி, வைப்போமே நான். சரி, அப்ப உங்களோட ஹஸ்பண்ட் பேர் என்ன?
Dalans Dalans.
Talents. அவங்க தான் அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்க தான், அவங்க தான்.
அவங்க தான் சொன்னீங்களா இந்த வெட்டிங் ஆனிவர்சரிக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பணும் அப்படின்னு?
அப்படி சொல்லல.
அப்ப ஏன் அந்த அளவு ஷுவரா ஹஸ்பண்ட் தான் அனுப்பியிருப்பாரு அப்படின்னு சொல்றீங்க?
அவரை விட்டா எனக்கு யாருமே இல்லை அனுப்ப.
அனுப்ப யாருமே இல்ல.
ம்.
ஏன் தொண்டையெல்லாம் வறண்டு போகுது? அழுக வருதா? மிஸ் பண்றதால அழுக வருதா? அப்படியா? ஃபீல் ஆகுறீங்களா? சரி, ஓகே ஓகே. சரி, உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் ஒன்று அனுப்பியிருக்காங்க, பாப்போம் அதையும். சரி, உங்களுக்காக ஒரு சாக்லேட் பாஸ்கெட் அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு நிறைய சாக்லேட் என்ன பிடிக்குமா? இப்ப அதுக்காகவே அனுப்பி விட்டுருக்காங்க ஒரு பாஸ்கெட் ஒன்று. சரியா?
ஆம்.
சரி, யாருக்கு தெரியும் உங்களுக்கு நிறைய சாக்லேட் பிடிக்கும் அப்படின்ட்டு?
அவருக்கு தான் தெரியும்.
அவருக்கு தான் தெரியும்.
அவருக்கு தான் கூட போட்டு விட சொல்லி சொல்லுவேன்.
அவர்கிட்ட தான் சொல்றேன் நீங்க சாக்லேட் போட்டு விடுங்க அப்படின்னு.
ம்.
அதால இப்படி இன்னைக்கு வெட்டிங் ஆனிவர்சரிக்காக அனுப்பியிருப்பாரோ அப்படின்னு தோணுது. அப்படியா?
ஓம்.
இல்ல ஷுவரா அவர் தான் அப்படின்றீங்களா?
அவர்தான்.
அவர் தான் கன்ஃபார்ம் 100%.
ஓம். ஓம்.
அப்ப இந்த வெட்டிங் ஆனிவர்சரியில உங்களோட அவரால இருக்க முடியல. அப்ப அவருக்கு என்ன சொல்ல போறீங்க?
அவரை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன்.
ரொம்ப மிஸ் பண்றீங்க, அதுதான் சொல்லுவீங்க.
ஓம்.
உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அந்த கிஃப்டையும் பார்ப்போம். அழகான ஒரு கிளாக் ஃப்ரேம் வந்து அனுப்பியிருக்காங்க. என்ன பிடிச்சிருக்கா?
ஓம். ஓம், ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. சரி, எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இன்றைக்கு எப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வருமெண்டு?
இல்ல.
இல்ல. ஹாப்பியா அப்ப நீங்க?
ஓ, ரொம்ப ஹாப்பி.
ரொம்ப ஹாப்பி. சரி, அப்ப யாரு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை விதுஜாக்காக அனுப்பியிருக்காங்க? யார் அனுப்பியிருக்காங்க?
அவர் தான் நினைப்பிருப்பார்.
அவர்தான் அனுப்பியிருப்பார். அனுப்பியிருப்பார் அப்படியா?
அவர்தான்.
அவர்தான். விதுஜாட இந்த செகண்ட் வெட்டிங் ஆனிவர்சரியில உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை உங்களோட ஹஸ்பண்ட் அவங்க தான் ஜெர்மன்ல இருந்து அனுப்பி விட்டுருக்காங்க.
யா.
சரி, ஹாப்பியா? இப்ப எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இன்றைக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டை வந்து உங்களோட ஹஸ்பண்ட் அனுப்புவார் அப்படின்ட்டு?
ஓம். இல்ல.
இல்ல. இவ்வளவு நேரம் ஹஸ்பண்ட் அனுப்பியிருப்பாரான்னு சொல்லி நான் கேட்டு நீங்க கன்ஃபார்மாவே ஹஸ்பண்ட் தான் அனுப்பியிருப்பார் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப சொல்லுங்க, ஹஸ்பண்டுக்கு என்ன சொல்ல போறீங்க இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினதுக்கு? என்ன இப்ப என்ன சொல்றேன் வார்த்தையே வேற இல்லையா?
சரி, ஏன் ஃபீல் ஆகுறீங்க? வெட்டிங் பண்ணதுக்கு அப்புறம் 2 வருஷம் ஏன்னா இன்னும் உங்களோட ஹஸ்பண்டை நீங்க மீட் பண்ணல.
ஆம்.
2 வருஷமா 2 பேரும் பிரிஞ்சு இருக்கிறீங்க. ரொம்பவுமே அவரை மிஸ் பண்ணுவீங்க. அந்த ஃபீலிங் கண்டிப்பா இருக்கும், 2 பேருக்குமே இருக்கும். என்றாலும் உங்களை இந்த ஒரு நாள்ல சந்தோஷப்படுத்தணும். உங்களை இந்த ஒரு நாள்ல இந்த வெட்டிங் அனிவர்சரியை செலிப்ரேட் பண்ண வைக்கணும், அது உங்களோட சேர்ந்து அப்படின்னு சொல்லித்தான் இதை அனுப்பி விட்டுருக்காங்க, உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக. நீங்க எப்பவுமே ஹாப்பியா இருக்கிறது தான் உங்களோட ஹஸ்பண்ட் விரும்புவாரு என்ன. அப்ப சிரிச்சு ஸ்மைலா எப்பவும் சந்தோஷமா இருங்க. கூடிய சீக்கிரம் உங்களோட ஹஸ்பண்டை நீங்க மீட் பண்ணுவீங்க. அடுத்த வருஷம் மேபி உங்களோட அனிவர்சரியில உங்களோட ஹஸ்பண்டோட இருப்பீங்க.
ஓம்.
சரியா? ஓகே. அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட ஹஸ்பண்ட் சார்பாகவும் ஹாப்பி வெட்டிங் அனிவர்சரி. எப்போ நீங்க சந்தோஷமா இருக்கணும். வெகு சீக்கிரம் உங்களோட கணவரை நீங்க மீட் பண்ணணும்னு சொல்லி உங்களுக்காக நாங்க ஆண்டவனை பிரார்த்திச்சுக்கிறோம். சரி, thank you உங்களுக்காக டைம் தந்ததுக்கு. கேக் கட் பண்ணுவோமா?
ஓம்.
ஓகே.